ஹாய்ங்க, எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நிதிஷ் படிக்கிற ஸ்கூலில் யூகேஜி முடிச்சுட்டு ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் போகிற குழந்தைகளுக்கு எல்லாருக்குமே கிராஜுவேஷன் டே வச்சாங்க. இது பார்த்தீங்கன்னா கிண்டர் கார்டன்லேருந்து ப்ரைமரி போனாலும் இப்போ கிராஜுவேஷன் டே கண்டக்ட் பண்ணாங்க. ரொம்ப சூப்பராக ஆர்கனைஸ் பண்ணியிருந்தாங்க. ஒரு வீக்கெண்ட் வச்சுருந்தாங்க. எல்லா பேரண்ட்ஸுமே ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்துச்சுங்க வரக்கு. அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு போனேன். இப்போ அவங்க கிளாஸ் ஃபுல்லாகவே சூப்பராக டெக்கரேட் பண்ணியிருந்தாங்க. Welcome to graduation டேனுங்க. அதுக்கப்புறம் குட்டீஸ் எல்லாத்தையும் லைனாக கூப்பிட்டு போனாங்க. இந்த ட்ரெஸ்ஸில் பார்க்கறக்கே ரொம்ப அழகாக இருந்தாங்க. எல்லா குட்டீஸுமே பார்த்துக்கோங்க சூப்பராக இருந்தாங்க. அதுக்கப்புறம் அந்த ஷீல்டும் அந்த கப்பும் கொடுத்தாங்க. அந்த கப்பில் பார்த்துக்கோங்க என் ஃபோட்டோ இருந்துச்சுங்க. அது ரொம்ப மெமரபிள் கிஃப்டாகவே இருந்துச்சு பார்க்கறக்கு. அப்புறம் அவங்க பிரின்ஸிபல் எல்லாருமே வந்து விஷஸ் கொடுத்தாங்க நெக்ஸ்ட்டு ப்ரைமரி போகிறக்குங்க. அதுக்கப்புறம் எல்கேஜி ஜூனியர்ஸ் எல்லோரும் welcome சாங்கெல்லாம் பாடினாங்க. இவங்களும் ஒரு சாங் பாடினாங்க, thank you song ஒன்று பாடினாங்க. சூப்பராக இருந்துச்சுங்க, கேளுங்க.
Thank you, thank you, thank you, everyone. Thank you for all you do.
இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஆஸ் யூஷுவல் நிறைய ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ் எடுத்துட்டுங்க. அவங்க மேம் கூட இருந்து அவங்க கிளாஸ் டீச்சர் இவங்க கூடயும் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு அங்கேருந்து கிளம்பியாச்சுங்க. சரிங்க, எங்கள் வீடியோ பிடிச்சா கண்டிப்பாக like, share and subscribe. Video முடிந்தால் பயணம் தொடரும். நன்றி.